விஜய் பிரியங்காவுடன் ஏற்பட்ட பிரச்சினை மீண்டும் அவருடன் பேசுகின்றாரா மணிமேகலை அப்படின்ற விஷயம் பேசப்பட்டு வருகிறது குக்கி கோமாளி நிகழ்ச்சியின் சீசன் விஜய் பிரியங்கா தேஷ்பாண்டே போட்டியாளராக கலந்து கொண்டார் அப்போது நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக இருந்த மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் இடையே உரசல் ஏற்பட்ட பிரச்சனையாக வடித்திருக்கிறது இதனால் விஜய் டிவியிலிருந்து மணிமேகலை வெளியேறினார் இதன்பின் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ஜி தமிழ் தொலைக்காட்சியில் களமுறங்கினார் மணிமேகலை இது அவருக்கு நல்ல வரவேற்பை ஏற்படுத்தி தந்தது மேலும் தற்போது மேலும் தற்போது ஜி தமிழில் புதிய நிகழ்ச்சி ஒன்றை சோலோவாக தொகுத்து வழங்கப் போகின்றார் இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி பிரியங்காவுடனான பிரச்சனை குறித்தும் அவருடன் மீண்டும் பேசுகின்றீர்களா என்ற கேள்விக்கு மணிமேகலை பதிலளித்திருக்கிறார் ஜி தமிழ் தொலைக்காட்சியில் இதற்கு முன் நிகழ்ச்சிகள் செய்ததில்லை எனவே அங்கிருந்து அழைப்பு வந்த கொஞ்சம் யோசித்தேன் ஆனால் ஒரு பெரிய சண்டை சச்சரவுக்கு பிறகு அந்த வாய்ப்பு வந்தது அது நல்லதாகத்தான் இருக்கும் என என்னுடைய உள்மனது சொல்லியது நான் எப்போதுமே என்னுடைய உள்மனது என்ன என்ன நான் எப்போதுமே என்னுடைய உள்மனது என்ன சொல்கிறதோ அதைத்தான் கேட்பேன் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நல்ல அனுபவம் இருக்கிறது சில விருதுகளும் அந்த நிகழ்ச்சி எனக்கு வாங்கி கொடுத்தது பதினாறு வருடங்களாக இந்த வேலையை நான் செய்து வருகிறேன் ரொம்பவே பிடித்தவில்லை கடந்த ஆண்டு பிரியங்காவுடன் நடந்த சம்பவத்துக்கு பின் அவருடன் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்னை பொறுத்தவரை அது முடிந்து போன சாப்டர் அப்படின்னு சொல்லி மணிமகளை சொல்லியிருக்காங்க